வணக்கம், பல்லவன் எக்ஸ்போர்ட் வந்து சங்கர் பேசுகிறேன். உண்மையிலேயே ஒரு சேட் நியூஸ்ங்க. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு மாம்பழம் எக்ஸ்போர்ட் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு ஷிப்மெண்ட்டுங்க. இந்தியாவில் மும்பையிலிருந்து நம்ம ஊர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவில் San Francisco, Los Angeles, Atlanta இந்த மூணு ஏர்போர்ட் வழியாக இந்த எக்ஸ்போர்ட் நடந்திருக்கு. அமெரிக்காவில் இருக்கும் us customs வந்து இந்த மாம்பழ கூட்ஸ் எல்லாமே reject பண்ணிட்டாங்க. அவங்க reject பண்ணிவிட்டு, ஒன்று நாங்கள் வந்து அமெரிக்காவிலேயே இந்த மாம்பழ கூட்ஸ்லாம் டெமாலிஷ் பண்ணிடலாமா, இல்லை வந்து இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஷிப்மெண்ட்டில் என்ன தப்பு நடந்திருக்கு அப்படின்னா டாக்குமெண்ட் எரர்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஊர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அமெரிக்காவிலேருந்து அந்த ஷிப்மெண்ட்டை ரிட்டர்ன் எடுக்கணும் அப்படின்னா நிறைய ஃபார்மாலிட்டிஸு, திரும்பவும் அதுக்கு நம்ம ஏர் ஃப்ரைட் பே பண்ணணும், அவ்வளோ எக்ஸ்பென்சிவ்ங்க. இங்கே கொண்டு வந்து அந்த மாம்பழத்தை எப்படி விற்க முடியும்? அதனால் எல்லாமே டெமாலிஷ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டிக்ளரேஷன் கொடுத்துட்டாங்க. இந்த பதினஞ்சு ஷிப்மெண்ட்டுக்கான மாம்பழ கூட்ஸை அமெரிக்கா கஸ்டம்ஸ் வந்து அங்கே டெமாலிஷ் பண்ணிடுறாங்க. இதனோட மொத்த வேல்யூ வந்து அஞ்சு லட்சம் யூஎஸ் டாலர்ன்றாங்க. இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட நாலு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாங்க. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு மாம்பழம் எக்ஸ்போர்ட் ஆச்சு. இதனால் நாலு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் லாஸு. பதினஞ்சு ஷிப்மெண்ட்டையும் திருப்பி எடுக்க சொல்லிட்டாங்க அமெரிக்காவில். அப்படிங்கிறது உங்களுக்கும் எனக்கும் தாங்க நியூஸு. உண்மையிலே இதை ஷிப்மெண்ட் பண்ண எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வலியும் வேதனையும் தரக்கூடிய ஒரு செய்திங்க. இதுலேருந்து அவங்கெல்லாம் எப்படி மீண்டு வர போகிறாங்கன்னே தெரியலிங்க. இதுக்கு us customs சொல்கிற ஒரே காரணம் டாக்குமெண்ட் எரருங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தப்பை நீங்கள் செய்யக்கூடாது, மற்ற எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இந்த தப்பை செய்யக்கூடாதுங்க. அதாவது இந்தியாவிலிருந்து நாம் மாம்பழம் மட்டும் இல்லைங்க, எந்த விவசாய பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் எனி கண்ட்ரி நமக்கு என்ன தேவை, ஆர்சிஎம்சி, அதாவது அப்பிடாவுடைய ஆர்சிஎம்சி சர்டிஃபிகேட் நமக்கு தேவை. அப்புறம் கூடுதலாக நம்ம எஃப்எஸ்எஸ்சி ஒன்று வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா. இப்போ நமக்கு ஒரு ஆர்டர் வருதுன்னா என்ன பண்ணுவோம், இன்வாய்ஸ் பேக் லிஸ்ட் கொடுப்போம். அதுக்கப்புறம் பையர் கேட்பாங்க, எனக்கு வந்து ஹெல்த் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா அதை அப்ளை பண்ணி எக்ஸ்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சியில் வாங்கி கொடுப்போம். அப்புறம் பிக்யூ கேட்பாங்க, இதையும் வாங்கி கொடுப்போம். அந்த ஷிப்மெண்ட் போயிடும் இல்லைங்களா. ஆனால் யூஎஸ்க்கு மாம்பழத்தை எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து ரேடியேஷன் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அமெரிக்காவுக்கு மாம்பழத்தை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், இந்த கூட்ஸை அமெரிக்கன் கஸ்டம்ஸில் கிளியர் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ரேடியேஷன் சர்டிஃபிகேட் மேண்டட்ரி. அதாவது ரேடியேஷன் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் அந்த கூட்ஸை கிளியர் பண்ண முடியும். இந்த பதினஞ்சு ஷிப்மெண்ட்டுக்குமே மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டு தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்கு? ரேடியேஷன் டெஸ்ட்டுக்கு. அதாவது இந்த டெஸ்ட்டு எப்படி நடக்குன்னு சொன்னால், அமெரிக்க அதிகாரி இருக்கார் இல்லைங்களா, அதாவது மும்பையில் இருக்கும் U S D A officers, U S agriculture department officer மூலம் தான் இந்த டெஸ்ட்டே நடக்குமா, அப்படி தான் நடந்திருக்கு. இதை பண்ணவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா Maharashtra agriculture and marketing board, இவங்க தான் வந்து இந்த டெஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. Maharashtra state agriculture and marketing board authority radiation test முடிஞ்ச உடனே P P Q two nought three அப்படின்னு ஒரு ஃபார்மை கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்ம் தான் ரேடியேஷன் டெஸ்ட்டுக்கான ஃபார்மு. இதுதான் யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு வந்து மேண்டட்ரி. இது இருந்தால் தான் யூஎஸ் கஸ்டம்ஸில் கிளியர் பண்ண முடியும். இப்போ என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, இந்த பதினஞ்சு ஷிப்மெண்ட்டுக்குமே அந்த சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட் இருக்குங்களா, அதில் எரர் ஆகிட்டுக்குது. அதாவது யூஎஸ் இம்போர்ட்டோட ஒரு டேரிஃப் இருக்கும், இந்தந்த பேராமீட்டரில் இந்தந்த டீட்டெயில் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்த சர்டிஃபிகேட்டில் எரர் ஆகிட்டுக்குது. அதனால் இந்த பதினஞ்சு ஷிப்மெண்ட்டுமே அங்கே கவர்மெண்ட்டில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போது அந்த பதினஞ்சு ஷிப்மெண்ட்டுமே இந்தியாவுக்கு வராமல் அமெரிக்காவிலே டெமாலிஷ் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி பிரச்சனையாக யாரோ ஒரு எக்ஸ்போர்ட்டர் எங்கேயோ சந்திக்கிறாங்க, நமக்கு என்னென்னு மட்டும் இருக்காதிங்க. இந்த பிரச்சனை நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம். நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன், எக்ஸ்போர்ட் கிளாஸ்லேயும் சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். மறுபடியும் நான் இந்த வீடியோ மூலமாக ஞாபகப்படுத்துகிறேன், நல்லா கேட்டுக்குங்க. யூஎஸ், யூகே, சவுதி அரேபியா இது மாதிரி நாடுகளுக்கு விவசாய பொருட்களை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா உங்கள் பையர்கிட்ட சொல்லுங்கள், sir first I will send the sample by air or sea, just trial order, then only I send the goods அப்படின்னு சொல்லுங்கள். முதல்ல நான் வந்து சாம்பிள் அனுப்புகிறேன், அது எப்படி ரிசீவ் ஆகுதுன்னு பாருங்கள், அதுக்கப்புறமா நான் வந்து கூட்ஸ் அனுப்புகிறேன்னு சொல்லுங்கள். இந்த மாம்பழ எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஆக்சுவலாக என்ன பண்ணிடணும் தெரியுங்களா? அமெரிக்காவில் இருக்கும் அவங்க இம்போர்ட்டர்ஸ் தொடர்பு கொண்டு, சார் நாங்கள் பத்து கிலோ ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையல் ஆர்டர் பண்ணுறோம், அது உங்களுக்கு ரிசீவ் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஷிப்மெண்ட் பண்ணலாம் சார்னு பேசியிருக்கணும். நீங்கள் பத்து கிலோ அனுப்புகிறீங்க இல்லையா சாம்பிள், அதுக்கு என்ன டாக்குமெண்டேஷன், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் இருக்கோ அதே தான் நீங்கள் ஒரு டன் அனுப்பிச்சாலும் பத்து டன் அனுப்பிச்சாலும். இப்படி இந்த மாம்பழ எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஒரு சாம்பிள் ஆர்டர் பண்ணியிருந்தாங்கன்னா யூஎஸில் radiation test ரிப்போர்ட்டு எரர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட்ஸை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது தமிழில் சொல்லணும் அப்படின்னா காகித பிழை, பேப்பரில் தான் மிஸ்டேக்கு, கூட்ஸில் மிஸ்டேக் எதுவும் கிடையாது. புரியுதுங்களா? மாம்பழம் மாம்பழம் தான், நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அதாவது டாக்குமெண்ட் எரர் இருக்கிறதுனால அவன் ரிஜெக்ட் பண்ணலாம் இல்லைங்களா? இவங்க உடனே உஷாராயிட்டு நம்ம கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்திருப்பாங்க, அபிடாவுக்கு தெரியப்படுத்திருப்பாங்க, சார் சாம்பிள் அனுப்பிச்சேன், இந்த டாக்குமெண்ட்டில் எரர்னு சொல்லிட்டாங்க, அது என்னன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த டாக்குமெண்ட்டை சரி பண்ணி அதுக்கப்புறம் பல்காக ஷிப்மெண்ட் பண்ணியிருந்தாங்களா இவங்க எல்லாருமே சேஃபாக இருப்பாங்க. நான் இந்த வீடியோ மூலமாக திரும்பவும் சொல்கிறேன், சவுதி, யூஎஸ்ஏ, யூகே மாதிரி கண்ட்ரிகளுக்கு நீங்கள் வந்து விவசாய பொருள் அனுப்பும்போது ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையல் ஆர்டர் சாம்பிள் அனுப்புங்க. ஒரு கிலோவோ அஞ்சு கிலோவோ பத்து கிலோவோ, அதாவது ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்தில் அது முடிஞ்சிடும். அதில் நமக்கு தெரிஞ்சிடும் என்ன தப்பு பண்ணுறோம், கரெக்டாக போய் சேருதா, கூட்ஸை வந்து பையரால் கிளியர் பண்ண முடியுதா. அவர் கிளியர் பண்ணிட்டாருன்னா உங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். பொதுவாக டாக்குமெண்ட் எரரை வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டர் பண்ண மாட்டாருங்க. எக்ஸ்போர்ட்டர் என்ன பண்ணுவார், இன்வாய்ஸ் பேக்கிங் லிஸ்ட் தான் கொடுப்பார், அது யாராக இருந்தாலும். அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வருதுல்ல, பிக்யூ டெஸ்ட்டோ எல் சர்டிஃபிகேட்டோ இல்லை இந்த மாதிரி ரேடியேஷன் சர்டிஃபிகேட்டோ, அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க பண்ண தப்புக்கு இவங்க வந்து பணத்தை இழந்து நிற்கிறாங்க. ஸோ இந்தியா மாதிரி ஒரு மிகப்பெரிய கண்ட்ரியில் இதெல்லாம் வந்து பக்கா ப்ரொஃபஷனலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எக்ஸ்போர்ட்டருமே எதிர்பார்க்குறாங்க. அதனால் இது மாதிரி தவறுகளை வருங்காலத்தில் நடக்காமல் நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு வந்து கவர்மெண்ட் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அரசாங்கம் இதை சரி செய்யும் அப்படின்னு நம்புவோம். இந்த படிப்பினையை நாமெல்லாம் ஒரு பாடமாக எடுத்துகிட்டு யூஎஸ் மாதிரி கண்ட்ரிக்கு ஒரு ஷிப்மெண்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையல் ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பல்காக நம்ம கூட்ஸை மூவ் பண்ணால் எந்த பிரச்சனையும் வராதுங்க. எக்ஸ்போர்ட் பிஸ்னஸே ஒரு ரிஸ்க்கான பிஸ்னஸ்ங்க. அது கேர்ஃபுல்லாக பண்ணால் மட்டும்தான் சஸ்டெயின் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி பொருளாதார இழப்புகள் ஏற்படுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.